Hello friends, welcome to J S Jega world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ருசியான மட்டன் கறி குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கறி குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ப்ரிப்பரேஷன். அவங்க வந்து பண்ணும்போது சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணும்போது நாங்கள் வந்து அம்மா வெந்துடுச்சா வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு அவங்கள நச்சரிச்சுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடித்த உடனே ஃபஸ்ட்டு இலையை தூக்கிட்டு நிற்கிறது நாங்களாக தான் இருக்கோம். அந்த அளவுக்கு டேஸ்டியான குழம்பு எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து எண்ணெயில் வந்து பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரம்ப இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ரம்ப இலை ஆட் பண்ணதும் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதை வந்து லைட்டாக ஒரு வதக்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி அந்த ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப கொடுக்கக்கூடியது. அதனால் கால் கிலோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன் அரை கிலோ மட்டனுக்கு. அதை நல்லா வதக்கிக்கிட்டு நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு அது கூடவே மஞ்சள் வந்து மஞ்சள் பொடி போடாமல் மஞ்சள் துண்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்து போட்டிருக்கிறேன். அதையும் அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போனதும் நாம் எடுத்து வச்சுருக்கிற கறியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த கறியையுமே அந்த எண்ணெயிலேயே நாம் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது வந்து எண்ணெயிலேயே கொஞ்சம் அந்த சூட்லேயே வந்து வேகட்டும். அது வந்து நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து வதக்குனதும் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் ஆட் பண்ணிக்குவாங்க. மிளகாய் தூள் வந்து எந்த ஸ்பூனுக்கு நீங்கள் எத்தனை ஸ்பூன் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு டபுள் மடங்காக கொத்தமல்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா மட்டன் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து எல்லா மட்டன்லேயும் படும்படியாக நல்லா கலந்து விட்ட அப்புறமா இந்த மட்டன் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நாம் வந்து வேக விட்டுறலாம். ஏன்னா மட்டன் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம வந்து குக்கரில் வைக்கும்போது அது வந்து ஒரு த்ரீ விசில்ஸில் வந்து நல்லா வந்து வெந்துடும். நம்ம வந்து குக்கரில் வந்து வைக்க போகிறது கிடையாது, மூடி போட்டு தான் நம்ம வேக விட போகிறோம். அதனால் தேவைக்கேற்றவாறு தண்ணி ஆட் பண்ணி நாம் வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக விட்டுறலாம். இடையிடையே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுனா நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. நான் இடையிடையே அடிக்கடி வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது வேகலை. இப்போ வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நாம் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு வந்து எங்கள் அம்மா வந்து அந்த துண்டு வந்து கம்மியாக தானே இருக்கும், அந்த வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம எப்போ பண்ணக்கூடிய மட்டன் குழம்பை விட இந்த உருளைக்கிழங்கு போட்டு பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நாம் வந்து வேக விட்டுறலாம். ஏன்னா மட்டனும் வெந்துடுச்சு, பொட்டேட்டோ வந்து வெந்துடும் இல்லையா? அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து வேக விட்டுறலாம். வேக விட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் விழுது தான் அரைச்சி போட்டிருக்கேன். அது வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி விட்ட அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததும் நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை தூவிட்டு நம்ம மூடி போட்டு நாம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பாருங்கள், குழம்போட திக்னஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து குழம்பு வந்து எந்த திக்னஸுக்கு வேணுமோ அந்த திக்னஸ்க்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நான் வந்து குக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்ல ஒரு வாசமாகவும் இருந்துச்சு, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனி வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த மட்டன் கறி ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.